பெரியாண்டவர் தில்லை காளியம்மன் ஆலயத்தில் மாதாந்திர அமாவாசை பூஜை, திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம்.
புதுக்கோட்டை புவனேஸ்வரி புவனேஸ்வரம் ஜெகதீஸ்வரி மண்ணடியின் மல்லீஸ்வரி நங்கநல்லூர் ராஜேஸ்வரி பாகேஸ்வரி யோகேஸ்வரி லோகேஸ்வரி மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி உறையூர் வெங்காளி உஜ்ஜயினி மாதா.
செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூரை அடுத்த ஊரப்பாக்கம் காரணி புதுச்சேரி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சுயம்பு பெரியாண்டவர் தில்லை காளியம்மன் ஆலயத்தில் மாதாந்திர புரட்டாசி அமாவாசையை முன்னிட்டு போற்றும் வகையில் ஆலயத்தின் குருஜி குணசெல்வன் பெரியாண்டவர் சுவாமிக்கு ஆரத்தி தீபம் எடுத்து ரோமகுண்டம் யாகம் நடத்தினார். இந்த யாகத்தில் தோஷங்கள் நீங்குவது, பில்லி சூனியம் ஏவல் போன்ற கெட்ட சக்திகள் அண்டாமல் இருக்க பக்தர்கள் வேண்டுதலை முன்வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பெரியாண்டவர் ஆலயத்தில் மாதந்தோறும் அம்மா பேரவை காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் துணைச் செயலாளர் பிரபா அன்னதானம் வழங்கினார். செய்தியாளர் பிரபு.
ஒரே உடைக்க சொன்னார், உடைக்கிறது மட்டும்.
ஆதிசக்தி நானே, அன்னபூர்ணி நானே, சகல லோகம் காக்கும் சர்வமங்களி நானே.
அங்க பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இந்த பிரஸ் அண்ணருக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக்கிறேன். செங்கல்பட்டு மாவட்டம் காரண புதுச்சேரி ஊரப்பாக்கம் வண்டலூர் வட்டம் இதில் நம்ம ஸ்ரீ சுயம்பு பெரியாண்டவர் தில்லைக்காளியம் அமைந்துள்ளது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய சிறப்பு என்னால மாதம் மாதம் பௌர்ணமி தோறும் வந்து பெரியாண்டவருக்கு வந்து பௌர்ணமி பூஜை நடக்கும். ஈவினிங்கில் வந்து ஹோமம் பூஜை எல்லாம் கலந்துக்கலாம். அதேமாரி மாதத்தில் ஒரு நாள் அமாவாசை பூஜை வந்து சிறப்பாக வந்து நடக்கும். அந்த அமாவாசை பூஜையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோமம் வளர்த்துவாங்க. அவங்களுக்கு தேவையான ஒருத்தர் ஒருத்தர் குடும்ப சூழ்நிலை பிரச்சனை எல்லாமே ஒருத்தர் ஒருத்தருக்கு இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் வந்து அவங்கவுங்க வந்து அவங்களோட பிரச்சனையை வந்து அந்த ஹோமத்தில் கலந்துக்கினாலே அது எல்லாமே அந்த ஹோமத்தில் வந்து நிவர்த்தி ஆகிடும்னு சொல்லிட்டு இருக்குது. வருஷத்தில் ஒரு முறை வந்து தை அமாவாசைக்கு வந்து பெரியாண்டவர் பூஜை போடுவாங்க. அது வந்து மிக சிறப்பாக இருக்கும். அன்னதானம், பெரியாண்டவர் பூஜை, வான வேடிக்கையும் கூத்தும் வைப்பாங்க. மிக சிறப்பாகவும் இருக்கும். இங்கே வந்து நூற்றுக்கணக்கான பேர் வந்து பால் குடம் எடுப்பாங்க. அன்னைக்கு ஒரு நாள், வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் வந்து பால் குடம் எடுப்பாங்க. பால் குடம் எடுத்து மிக சிறப்பாக அங்கேருந்து வருவார். அன்னைக்கு ஒரு நாள் தை அமாவாசைக்கு ஒரு நாள் மட்டும்தான் வந்து பெரியாண்டவர் அருள்வாக்கு சொல்லுவார். நம்மளோட குருநாதர் வந்து குணசெல்வம் ஐயா அவர்கள் வந்து தான் இந்த கோவில் நிர்வாகி அவர் தான். அவர் நன்றி, வணக்கம். என் பேர் வந்து துலகானண்ணா. நான் வந்து காயரமேடு.
ஊரப்பாக்கம் காரணி புதுச்சேரியில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்புலிங்கம் பெரியாண்டவர் தில்லைக்காளி ஆலயம் அமைந்துள்ளதுங்க. இந்த கோவிலோட சிறப்பு என்னவென்றால், குழந்தை இல்லாதவங்களுக்கு 8 வருஷம் 10 வருஷம் குழந்தை இல்லாதவங்க இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனால் சிறப்பான முறையில் வந்து அந்த அருள் கிடச்சி குழந்தை நல்லபடியாக பிறக்குங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாமல் ரொம்ப நாளாக தடைப்பட்டு தடைப்பட்டு போயிட்டு இருந்தது. இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனதுலேருந்து அடுத்த 6 மாதத்துலேயே எனக்கு நல்லபடியாக ஒரு பெண்ணு கிடச்சாங்க. அவங்க கல்யாணம் திருமணம் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரே வருஷத்தில் பெரியாண்டவரோட சந்நிதி வந்து ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்தது பெரியாண்டவர் மாதிரியே. இந்த கோவிலோட அம்சமே பார்த்தீங்கன்னா கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு யார் இருந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்தப்ப எல்லாருக்கும் நல்லா ஆகிடும். இந்த பில்லி சூனியம் செய்வனை எல்லாம் சேர்ந்துட்டு ரொம்ப முடியாத இருக்கவங்களுக்கு இந்த கோவிலில் வந்து காலை வச்சுட்டு போனாலே நல்லபடியாக அவங்களுக்கு வந்து எல்லாமே சரியாகுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் உடம்பு நோய் இருக்கவங்க எல்லாம் வருவாங்க. வந்துட்டு போன உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்போ பரவாயில்லைங்க நல்லாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அமாவாசைக்கு அமாவாசைக்கு வந்து பூஜை நடக்கும். அந்த பூஜையில் வந்து யாகத்தில் வந்து கலந்துட்டா அவங்களோட குடும்பம் வந்து மேன்மையாக சிறப்பாக மேலும் மேலும் வளர்ந்துட்டு இருக்குங்க. இதாங்க இந்த கோவிலோட சிறப்பு. என்னோட பேர் வடிவேலனுங்க. பூந்தமல்லியிலேருந்து நான் வரேன்.
என் பேர் ஜெயா. இங்கே வந்த பெரியாண்டவர் கோயிலுக்கு எனக்கு கால் வலி ரொம்ப இருந்தது. இங்கே வந்தப்புறம் சரியாயிடுச்சு. இன்னும் கேட்டால் நான் ஒரு வாரத்தில் இறந்துருவேன்னு சொன்னாங்க. இறந்துருவேன்னு சொன்னோன்னே சரி நான் விட்டுட்டேன், நான் வேணான்ட்டு. அப்புறம் ஒருத்தவங்க சொன்னாங்க. அவங்க சொன்ன அப்புறம் நான் இங்கே வந்தேன். அதுக்கப்புறம் இந்த இருக்கிறேன், நல்லபடியாக இருக்கிறேன் இங்கே வந்து.
இந்த கோவிலுக்கு வந்து 2 வருஷமாக நான் வரேன். எனக்கு இங்கே நிறைய பிரச்சனை இருக்குது. எனக்கு இங்கே வந்து திரு திரு குணசெல்வம் சாமி அவங்க வந்து நல்லபடியாக எல்லாருமே வரவங்க எல்லாருமே தீர்த்து நோய் தீர்த்து எல்லாம் அனுப்புகிறாங்க. மனக்குறை இல்லாமல் நல்லபடியாக போகிறாங்க. பெரியாண்டவர் தில்லைக்காளி கோவில். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லைன்னு வராங்க, பால் குடம் எடுக்கிறாங்க, உடம்பு சில நோய்வாய்ப்பட்டு வராங்க. டாக்டருங்களால் செய்ய முடியாததை இங்கே செய்து நல்லா ஆக்கி உடனே அனுப்புகிறாரு. நல்லபடியாக ஆகுது. இங்கே எனக்கும் அந்த பிரச்சனையோடு தான் வந்தேன். எனக்கு மிஸ் பண்ணிட்டேன். கொஞ்ச நாள் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நல்லா இருந்ததுன்னா நான் சில என் வீட்லேயே ஒரு உயிரை காப்பாற்றியிருப்பேன். நான் காலம் கடந்து வந்தேன். ஆனாலும் நல்லபடியாக இங்கே வந்து நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லபடியாக இந்த சாமி எங்களுக்கு கொடுத்தாரு, காப்பாற்றி கொடுத்தாரு.
ஒரு உயிர் இல்லை, ரெண்டு உயிர் காப்பாற்றிருக்கிறான்.
இன்றைக்கி நாங்கள் நல்லபடியாக இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். நாங்கள் சாவர வரலும் தில்லைக்காளி அம்மாவை குணசெல்வம் ஐயாவை மறக்க மாட்டோம்.
மறக்கவும் மாட்டோம்.
உங்கள் பேர்?
என் பேர் சுஜாதா.